தினமலர் 107 அதிகாரம் இரவச்சம். கரவாது உணர்த்தியும் கண்ணென்ன கர்ணும் இரவாமை கோடி இரும். இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்த கெடுக்க உள இன்றியாம். இன்மை இடும்பை இரந்தீர் வாமென்னும் வன்மையுள் வன்பாட்டது இல். இடமெல்லாம் கொள்ளாத் தகைத்தே இடமில்லாக் காலும் இரவில்லாச் சால்பு. தெண்ணீர் அடும்புற்கை யாயினும் தாழ்தந்த உண்ணீர் நுங்கினியது இல். ஆவிற்கு ஆவிற்கு நீரென்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழிவந்தது இல். இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பார் இரப்பவன் மின் என்று. இரவென்னும் ஏமாப்பில் தேனைக் கரவென்னும் பார்த்தாப் பக்கு விடும். இரவுள்ளா உள்ளும் உருக்கும் கரவுள்ளா உள்ளதுவும் இன்றிக் கெடும். கரபவர்க்கு யாங்கொளிக்கும் கொல்லோ இரப்பவர்க்குச் சொல்லாடப் போவோம் உயிர்க்கு. நன்றி.